ஒருவேளை இவன் பேயா இருப்பானோ என்று மனதிற்குள் நினைத்த ராகவிற்கு பயம் அவனை சூழ்ந்து கொண்டது. ராகவின் கழுத்தை இறுக்கிக் கொண்டே, ஒழுங்கு மரியாதையா அனுராதா எங்கன்னு நீ சொல்ற, இல்ல இன்னும் அஞ்சு செகண்ட்ல உன் உயிர் பிரிஞ்சிரும் என்று மிரட்டினான் விக்ரம். என்னை விட்டு, நான் சொல்றேன் என் அக்கா எங்கன்னு நான் சொல்றேன். அனுராதா இப்பதான் வாஷ் வாஷ்ரூம் போயிருக்கா, வேற எங்கேயும் அவ போகல, அவ இங்கதான் இருக்கா என்று ராகவ் சொன்ன மறு நிமிடம் விக்ரம் அவனை ஒரே குத்து குத்தி தூக்கி வீசினான். வாஷ்ரூம் முன்னால் அவன் வந்த சமயம் அங்கிருந்து ஒரு பெண் வெளியே வந்தாள். தன் கையில் இருந்த செல்போன் டார்ச்சியின் உதவியுடன் அவளை பார்க்க அவள் அனுராதா என்பதை அவன் மிக தெளிவாக கண்டுகொண்டான். விக்ரம் அவளை தாக்க ஓடி வந்த சமயம் அவளுக்கு முன்னால் இரண்டு முகமூடி வீரர்கள் வந்து நின்று அவனை தடுத்து நிறுத்தினர். அனுராதா இதுதான் சமயம் என்று யோசித்து வேகமாக மாடிப்படிகளில் இருந்து கீழே இறங்கி அவளது காரை நோக்கி சென்றாள். அனுராதாவை நோக்கி விக்ரம் ஓடி வந்த சமயம் அவனை பத்து பதினைந்து வீரர்கள் சுற்றி வளைத்து கொண்டனர். அந்த சமயம் திடீரென சற்று நேரத்திற்கு முன் தான் சண்டை போட்ட ஒரு ரூமில் இருந்து பாம் பிளாஸ்ட் ஆகும் சத்தம் கேட்டது. அதற்கு காரணம் அனுராதா தான். கீழே வந்தவள் எப்படியாவது தன்னை கொல்ல வந்த அவனை கொன்றுவிட வேண்டும் என்று முடிவோடு மேலே பாம் பிளாஸ்டிங் செய்யுமாறு தனது அருகில் இருந்த செக்யூரிட்டியிடம் விரல் மூலம் சைகை செய்தாள். அந்த ரூமிற்குள் ராகவ் விக்ரம் கையில் அடிபட்டு வலியில் துடித்துக் கொண்டிருந்தான். இருந்தாலும் எங்கே அவனை காப்பாற்ற போய் தன் உயிர் போய்விட்டால் என்ன செய்வதென்று யோசித்தவள் தன் உயிர்தான் முக்கியம், அவன் செத்தாலும் கவலை இல்லை என்ற முடிவில்தான் பாம் பிளாஸ்டிங் செய்ய சொல்லியிருந்தாள். இங்கே அனைவருடனும் சண்டை போட்டுவிட்டு நேராக அனுராதா காரை நோக்கி ஓடிவர அவளோ அவன் வருவதை பார்த்துவிட்டு, சீக்கிரம் சீக்கிரம் காரை எடு டிரைவர் என்று அவசரப்படுத்தி விக்ரம் கையில் இருந்து தப்பினாள். இருப்பினும் இங்கு அபினவும் அவனுடைய ஆட்களும் தரையில் விழுந்தவாறு வலியில் துடித்துக் கொண்டிருந்தனர். மெதுவாக தன்னை தாங்கி பிடித்தவாறு எழுந்து நின்ற அபினவ் விக்ரமை பார்த்து, சாரி மிஸ்டர் விக்ரம், நாங்க எவ்வளவோ ட்ரை பண்ணோம், ஆனா அவங்க ஆளுங்க எல்லாருமே நம்ம ஆளுங்களோட ரொம்ப வெல் ட்ரைன்டு பர்சனா இருக்காங்க. அதுலயும் அந்த முகமுடிக்காரன் புயல் மாதிரி எல்லாத்தையும் தாக்குறான். அவன் அனுராதா பக்கத்துல யாரையுமே நெருங்க விட மாட்டேங்கிறான். என்னை மன்னிச்சிடுங்க, நான் இந்த மாதிரி பதில் உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் நினைச்சேன், பட் சூழ்நிலை அந்த மாதிரி அமைஞ்சிடுச்சு என்று மிகுந்த வருத்தத்துடன் சொல்ல, it's okay Abhinav, இந்த ஏற்ற இறக்கம் இது ரெண்டுமே உங்க பிசினஸ்ல மட்டும் இல்ல, இந்த மாதிரி சண்டையில கூட இருக்கும். இதுக்கே சலிச்சுட்டா எப்படி? நீங்க பாம்பேல பெரிய டானா ஆக போறீங்க, உங்களை வச்சு நான் எதை எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்று சிரித்துக்கொண்டே சொன்னவன் பின் தன் முகத்தை சீரியஸாக மாற்றிக்கொண்டு, கண்டிப்பா இப்ப எப்படியும் நாம அவளை புடிச்சிடலாம், சீக்கிரம் டைம் வேஸ்ட் பண்ணாம வாங்க என்று சொல்லி காரில் அமர்ந்து கொள்ள அபினவ் அவனிடம், மிஸ்டர் விக்ரம், அனுராதா எஸ்கேப் ஆகிட்டா, அப்போ அந்த ராகவ் என்று கேட்க விக்ரம் சிரித்து கொண்டே, அவன் செத்து அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு, இந்நேரம் அவன் அந்த நரகத்துல அட்டனன்ஸ் சொல்லிட்டு இருப்பான் என்று கிண்டலாக சொன்னான். அதை கேட்ட அபினவ் முகத்தில் ஆச்சரியமும் சந்தோஷமும் ஒன்றாக தோன்றியது. சிரித்துக்கொண்டே அபினவ் காரை ஸ்டார்ட் செய்ய அந்த கார் அங்கிருந்து புறப்பட்டது. இருபது நிமிடத்திற்கு பிறகு மிகப்பெரிய கோட்டை போல இருக்கும் ஒரு அழகான வில்லா முன் வந்து கார் நின்றது. அங்கிருந்து இறங்கிய விக்ரம் ஒரு ஆளுக்காக வெயிட் செய்து கொண்டிருக்க அங்கு வந்து சேர்ந்தார் கைலாஷ். விக்ரம் சார், நீங்க சொன்ன மாதிரி நான் நல்லா விசாரிச்சு பார்த்தேன், ஆனா என்னால எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கலெக்ட் பண்ண முடியல என்று சொல்ல விக்ரம் ஏமாற்றமான முகத்தோடு, அது எப்படி எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லாம போகும் என்று கேட்க, இல்ல விக்ரம் சார், ரெட்டி குடும்பத்தாளுங்க யாருமே இங்க இல்ல, எல்லாருமே எங்கேயோ போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் என்று சொல்ல அதை கேட்ட அபினவுக்கும் விக்ரமிற்கும் அத்தனை ஆச்சரியம். என்னது, ரெட்டி குடும்பம் யாருமே இல்லாம நைட்டோட நைட்டா காலி பண்ணி போயிட்டாங்களா? இது நம்புற மாதிரியா இருக்குது? ரெட்டி குடும்பம் ஒருத்தங்களுக்கு பயந்து போய் குடும்பம் மொத்தமா காணாம போயிருக்காங்கன்னா இது ரொம்பவே ஷாக்கிங்கா தான் இருக்கு என்று அபினவ் சொல்ல விக்ரமோ ஏதோ ஒரு யோசனையில் இருந்தான். என்னோட மொத்த ஆதித்யா குடும்பத்தையும் அழிச்ச ரெட்டி குடும்பம் திடீர்னு எப்படி யாருக்கும் தெரியாம எந்த ஒரு சின்ன எவிடன்ஸும் இல்லாம மாயமாயிட்டாங்க? கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு பிளான் பண்றாங்க என்று யோசித்தவன் திடீரென கண்களை திறந்தவனுக்கு ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வந்தது. அவன் முகத்தில் சிரிப்பு ஒன்று தோன்றியது. இங்கே பால் போன்ற நில ஒளியின் வெளிச்சம் முகத்தில் பட்டு அதில் கண் விழித்த சுரபி அதன் அழகை ரசிப்பதற்காக பால்கனியை நோக்கி சென்றாள். அப்பொழுது அவளை யாரோ பின்னிருந்து அணைக்க அதில் பதறி போனவள் உடனே பின்னால் திரும்பினாள். உடனே அவன் முன்பு சிரித்தவாறு விக்ரம் தான் நின்று கொண்டிருந்தான். விக்ரம், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா என்னை இந்த மாதிரி பின்னாடி வந்து கட்டிப்பிடிப்ப? உனக்கு எவ்வளவு தைரியம், you idiot என்று சொல்லி அவனை திட்ட வேண்டும் என்று அவள் மனம் நினைத்தாலும் அவள் அவனை ஏதும் பேசவில்லை. அதற்கு மாறாக இப்பொழுது அவள் ஏதும் பேசாது அவனை அணைத்திருந்தாள். அவளின் இந்த நடத்தை விக்ரமிற்கு கூட ஆச்சரியமாக இருந்தது. என்ன பேபி, மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணியா? அதான் என் மேல உனக்கு லவ் வந்துடுச்சா என்று கிண்டலாக கேட்க தன் குண்டு கண்ணை உருட்டி முறைப்பான பார்வை ஒன்று மட்டுமே அவனுக்கு அவளிடமிருந்து பதிலாக கிடைத்தது. என்ன பேபி, இப்ப மாமா உன்கிட்ட என்ன கேட்டுட்டேன்னு இப்படி முறைக்கிற? என்ன மிஸ் பண்ணியான்னு தானே கேட்டேன், அதுக்கெல்லாமா இப்படி முறைப்பாங்க? இல்ல நான் வேற ஏதாவது தப்பா மாத்தி கேட்டுட்டேனோ? ஒருவேளை மிஸ் பண்ணியான்னு கேட்டதுக்கு பதிலா என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டியான்னு கேட்டிருந்தா நீ சந்தோஷப்பட்டிருப்பியோ என்னவோ என்று மேலும் அவளை கிண்டல் செய்ய ஆரம்பித்தான். செல்லமாக சினுங்கிக் கொண்டே அவனது மார்பில் மாறி மாறி அடிக்க ஆரம்பித்தாள். ஆ பேபி, ஒன்லி ரைட் சைட்ல மட்டும்தான் அடிக்கணும், தப்பி தவறி உன் கை லெஃப்ட் சைடு போயிடக்கூடாது, சரியா என்று அவன் வான் செய்வது போல் சொல்ல, அவளோ ஒன்றும் புரியாமல் எதற்காக என்பதைப் போல ஒரு பார்வை பார்த்தாள். அவள் மனதிற்குள், ஒருவேளை உனக்கு லெஃப்ட் சைடில் ஏதாவது அடிபடிச்சா என்ன, அதனாலதான் வலிக்குதுன்றதால என்னை அந்த சைடு அடிக்கக்கூடாதுன்னு சொல்றானோ என்று நினைத்தவளின் மனதிற்குள் லேசாக வருத்தம். அதே சமயம் அவனுக்கு என்ன ஆனது என்ற பதட்டமும் தோன்றியது. அதை அவனிடமே வாய்விட்டு, என்னாச்சு விக்ரம், எதுக்காக அந்த சைடு அடிக்கக்கூடாதுன்னு சொல்ற என்று கேட்டாள். <laughs> ஐயோ, நீ இந்த அளவுக்கு பதட்டப்படுற அளவுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ அந்த சைடு அடிச்சனா உனக்கு தான் வலிக்கும். ஏன்னா இப்போ என்னோட ஹார்ட்டுக்குள்ள நீ தானே பேபி இருக்க என்று சொன்னவாறு விக்ரம் அவளை மேலும் இறுக்கி அணைக்கி போக, சுரபியோ அவனை வெட்டவா குத்தவா என்பதை போல முறைத்தாள். ஓகே பேபி, கூல் கூல், நான் இந்த மாதிரி எல்லாம் பேசல. ஆனா உன்னை நான் கேட்கறதுக்கு மட்டும் கரெக்டா ஆன்சர் பண்ணு. நீ என்ன லவ் பண்ண ஆரம்பிச்சிட்ட தானே, அதை மட்டும் ஆமா சொல்ல என்று விக்ரம் கேட்க, அவளிடம் இருந்து எந்த ஒரு பதிலுமே வரவில்லை. அமைதியாகவே அவனை பார்த்தவாறு நின்று கொண்டிருந்தாள். என்ன பேபி, நான் கேட்டுக்கிட்டே இருக்க, நீ எந்த பதிலும் சொல்லாம அமைதியா இருக்க? இதை நான் எந்த மாதிரி எடுத்துக்கிறது? எஸ் ஆர் நோ என்று கேட்க அப்பொழுதும் அவளிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவே இல்லை. சரி, நீ இப்படியா அமைதியாயிரு, அதுக்கான பதிலை நானே கண்டுபிடிச்சுக்கிறேன் என்று சொன்னவன் அவளை குறும்பாய் பார்த்து சிரித்தவாறு, நான் இப்போ உன்னை கிஸ் பண்ண போறேனா படார் என்று கண் விழித்தாள் சுரபி. தன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று புரியாமல் ஒரு நிமிடம் முழித்தவள் அப்பொழுதுதான் சற்று முன் நடந்த அனைத்தும் கனவு என்பதை உணர்ந்து கொண்டாள். தனக்கு ஏன் இப்படி ஒரு கனவு என்று குழம்பினாள். தூங்க நினைத்தாலும் அவள் கண்களுக்கு தூக்கம் எட்டா கனி போல இருந்தது. இந்த ஆதித்யா ஃபேமிலிக்கு நான் வாரிசு அப்படின்றது அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நான் என்னுடைய அடையாளத்தை யாருக்குமே வெளிப்படுத்தவே இல்லையே. அப்புறம் எப்படி அவங்க என்ன ஆதித்யா குடும்பத்தோட வாரிசுன்னு கண்டுபிடிச்சாங்க? நான் இப்போ வரைக்கும் புருஷோத்தமன் குடும்பத்துல ஒரு சாதாரண மருமகன் போல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். அண்டர் கிரவுண்டுக்குள்ள வந்தது கூட யாருக்குமே தெரியாது. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா அஜய் கிருஷ்ணா இதை பத்தி வெளியே சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி இந்த ரெட்டி குடும்பம் ஏன் திடீர்னு இப்படி காணாம போயிட்டாங்க? இதுல ஏதோ ஒரு தப்பான விஷயம் நடந்திருக்கு. இதை பத்தி நாம சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் என்று அவன் ஏதோ யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அன்று செய்தி சேனல்களும் செய்தித்தாள்களும் பரபரப்பாக இதை பற்றியே பேசிக் கொண்டிருந்தது. அனைத்து டிவிகளிலும் இது ஒன்றுதான் பிரேக்கிங் நியூஸாகவே இருந்தது. இத்தனை காலமாக மும்பையை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த ரெட்டி குடும்பம் நேற்று இரவோடு இரவாக காணாமல் போனது. அதே சமயம் அந்த ரெட்டி குடும்பத்துக்கு சொந்தமான அனைத்து நிறுவனங்களையும் Abhinav group of industries owner Abhinav தன் கையில் எடுத்துக்கொள்ளப் போவதாக மிகப்பெரிய அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. இப்படி செய்தி சேனல்களும் மக்களும் அந்த சன் சிட்டிக்குள் நடந்த கலவரத்தை பற்றியே பயங்கரமாக பேசிக் கொண்டிருக்க அவர்களுக்கு இன்னொரு முக்கியமான அதிர்ச்சி தகவலும் கிடைத்தது. அது என்னவென்றால், வானின் உச்சியில் சூரியன் போல பிரகாசித்துக் கொண்டிருந்த ரெட்டி குடும்பத்தை இரவோடு இரவாக அடித்து வீழ்த்தி அவர்களை காணாமல் போக வைத்தது ஆதித்யா குடும்பத்தின் ஒரே வாரிசான விக்ரம் ஆதித்யா தான் என்ற செய்திகள் மிகவும் காட்டுத்தீ போல அந்த பாம்பே சிட்டி முழுவதும் பரவ ஆரம்பித்தது. என்னது, ஆதித்யா குடும்பத்தோட வாரிசா? அந்த வாரிசு தான் இந்த குடும்பத்தையே அழிச்சவரா என்று அனைத்து மக்களும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்க இன்னொரு அதிர்ச்சி தகவலும் வெளியானது. இந்த செய்தியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது ஆதித்யாவின் குடும்ப தலைவரான ஆதித்யாதான் என்ற செய்தியை கேட்டு மக்கள் அனைவருமே யார் இந்த விக்ரம் என்று அறிந்து கொள்ள ஆர்வமாக இருந்தனர். மதியம் அபினவ் கம்பெனியில் சிஇஓ ரூமிற்குள் அமர்ந்திருந்த விக்ரம் பிளாக் டீ குடித்துக் கொண்டிருந்தான். மிகப்பெரிய பிரீஃப் கேஸ் ஒன்றை கையில் தூக்கியவாறு அவன் முன் வந்து நின்றான் அபினவ். விக்ரம், நீங்க சொன்ன மாதிரியே நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். ரெட்டி குடும்பத்தோட ஆளுங்க இப்ப எங்க இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் யாருக்குமே தெரியல. இது சம்பந்தப்பட்ட எல்லார்கிட்டையும் விசாரிச்சு பார்த்தாச்சு. ரெட்டி குடும்பத்தோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே உங்க பேர்ல மாத்தப்பட்டதுக்கான டாக்குமெண்ட்ஸ் இதோ என்று சொன்ன அபினவ் அந்த டாக்குமெண்ட்ஸை விக்ரமிடம் கொடுத்தான். விக்ரமோ தன் கையில் இருந்த டாக்குமெண்ட்ஸையும் அபினவையும் மாறி மாறி பார்த்தான். விக்ரம், இங்க இருக்க சொத்து எல்லாத்தையும் சேர்த்தா இந்த ஆசிய கண்டத்திலேயே உன்ன மாதிரி பெரிய பணக்காரர் யாருமே கிடையாது. ஆசியாவுக்கே நீதான் ராஜா என்று அபினவ் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னார். அந்த ரெட்டி குடும்பத்தோட சீக்ரெட் ஆளுங்களை நம்ம அடைச்சு வச்சிருக்கோம்ல, அவங்கள பத்தி என்ன நியூஸ் இப்போ என்று விக்ரம் கேட்டான். இப்பவுமே அவங்க நம்ம கஸ்டடியில தான் இருக்காங்க என்று அபினவ் சொல்ல, ஒருவேளை அவங்க கிட்ட விசாரிச்சா இந்த ரெட்டி குடும்பத்தை ஆளுங்க இப்ப எங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமா? அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கா என்று கேட்டான் விக்ரம். இல்ல விக்ரம், அவங்களுக்கு இதை பத்தி தெரிய வாய்ப்பு எதுவுமே இருக்காதுதான். அன்னைக்கே அவனுங்களை அடிச்சு துவைச்சதுல அவனுங்க உடம்புக்குள்ள இருக்க பார்ட்ஸை தவிர எல்லா உண்மையும் அவனுங்க கக்கிட்டானுங்க. சோ சான்ஸ் இல்ல என்று அபினவ் சொல்ல, விக்ரம் பதில் ஏதும் பேசாது சிரித்துக்கொண்டே தன் கையில் இருந்த டீயை குடிக்க ஆரம்பித்தான். எப்படியோ விக்ரம், ஒரு வழியா அந்த ரெட்டி குடும்பம் ஒளிஞ்சது. இனிமே இந்த பாம்பே சிட்டில அவங்களுடைய அராஜகம் எதுவுமே இருக்காது. அது மட்டும் இல்லாம ஆதித்யா குடும்பத்துக்கு வாரிசான நீங்க தான் இந்த பாம்பே சிட்டி மொத்தத்துக்குமே ராஜா. அண்ட் விக்ரம், இப்பவே எனக்கு நிறைய கால்ஸ், மெயில் உங்களை மீட் பண்ண வைக்கணும்னு. மேஜர் பவன் கூட உங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி மெயில் வந்துருந்துச்சு. அதுக்கு நீங்க என்ன ரெஸ்பான்ஸ் பண்ண போறீங்க? உண்மையாவே விக்ரம், நீங்க என் லைஃப்ல வந்ததே எனக்கு ரொம்ப பெரிய அதிர்ஷ்டமான ஒரு விஷயமா தான் சொல்லணும். அன்னைக்கு ஒரு தடவை என்னை மீட் பண்ணி என்னோட உயிரை காப்பாத்துனீங்க. இன்னைக்கு இந்த பாம்பே சிட்டி மொத்தத்துக்கும் என்னை ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு ஆளா உயர்த்தி காட்டியிருக்கீங்க. உண்மையாவே you are great Vikram என்று சொன்னார் அபினவ். ஐயோ அபினவ் அண்ணா, இந்த மாதிரி நிறைய பாட்டு கேட்டு கேட்டு எனக்கு புல்லரிச்சு போச்சு. நீங்களும் இந்த மாதிரி என்னை புல்லரிக்க வைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில இந்த கட்டத்துல நீங்க எப்படி இருக்கணும்னு விதி இருக்கு, அது என் மூலமா நடக்கணும்னு எழுதியிருக்கு, அவ்வளவுதான். மற்றபடி நான் உங்களை முன்னேற்றி விட்டேன், தூக்கி விட்டேன்னு சொல்லி என்னை ரொம்ப உயரத்துல பறக்க வைக்காதீங்க. அப்புறம் என்னைக்காச்சும் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேனா <laughs> ரொம்ப ரொம்ப வம்பா போயிடும் என்று சிரித்துக்கொண்டே நக்கலாக சொன்னான் விக்ரம். அப்பொழுது அபினவின் மனதிற்குள் ஒரு சந்தேகம் எழ அவனிடம் கேட்டார், விக்ரம், இப்போ ரெட்டி குடும்பத்தோட சொத்து எல்லாமே உங்க பேர்ல தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க இந்த சிட்டியை கையில் எடுத்துக்காம எதுக்காக என்னோட கையில ஒப்படைக்கிறீங்க? என்ன ரீசன் நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டார். எனக்கு இப்போதைக்கு இதை எடுத்து நடத்தணுங்கிறத விட இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. அதனால தான் நான் கூடிய சீக்கிரத்துல இங்க பாம்பேல இருந்து கிளம்பிடுவேன் என்று விக்ரம் சொன்ன மறுகணம் அபினவுக்கு அத்தனை ஒரு ஆச்சரியம். என்னது, நீங்க பாம்பே சிட்டியிலிருந்து கிளம்பிடுவீங்களா? வேணாம் விக்ரம், நீங்க இங்கேயே இருங்க. இது எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம் தெரியுமா? இங்க இருக்கிற எல்லாமே இப்போ உங்க காலுக்கு கீழே தான் இருக்கு. நீங்க லேசா கண்ணு இமைச்சா போதும், நீங்க என்ன மனசுல நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் வந்து கொட்டுறதுக்கு ஆளுங்க தயாரா இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சாம்ராஜ்யத்தை விட்டுட்டு நீங்க போக நினைக்கிறீங்களா? நிச்சயமா வேண்டாம் என்று அபினவ் எத்தனையோ போராடி பார்க்க விக்ரமோ அவர் சொன்ன எதையுமே கேட்பதாக இல்லை. ஐயோ, நீங்க விஷயம் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு இங்க மட்டும் ஒர்க் இல்ல, எனக்கு பர்சனல் வேலையா நிறைய வேலைகள் வெளியில காத்துக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் நான் கம்ப்ளீட்டா முடிக்கணும் என்று சொன்னவன் தன் மனதிற்குள், ஃபர்ஸ்ட் நான் சீக்கிரம் போய் என் பேபியை பார்க்கணும், அவளை பார்த்து அவ எப்படி இருக்கான்னு நேரா விசாரிச்சா மட்டும்தான் என்னுடைய மைண்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கும். இல்லாட்டி எப்பவுமே நான் இந்த மாதிரி தான் டிஸ்டர்பாவே தான் இருக்கணும். அதனால நான் சீக்கிரமா போய் என் பேபியை மீட் பண்ணணும் என்று மனதிற்குள் நினைத்தவன், ஓகே அபினவ், நம்ம இப்பவே கிளம்பலாம், என்னை நேரா கொண்டு போய் சென்ட்ரல் ஹாஸ்பிட்டல் மட்டும் டிராப் பண்ணிடுங்க என்று சொல்ல அபினவ் விக்ரமை அழைத்து கொண்டு வெளியே காரை நோக்கி சென்ற சமயம் பல பேர் அங்கே கூடியிருந்தார்கள். அனைவரது கையிலுமே ஒரு கிஃப்ட் பாக்ஸும் பொக்கேவும் இருந்தது. அபினவை பார்த்த அவர்கள் அனைவரும் அபினவுக்கு வணக்கம் சொல்ல இன்னும் ஒரு சிலர் அவருடன் செல்ஃபி எடுக்க மனதிற்குள் ஆசை இருந்தாலும் எங்கே அவர் நெருங்கினால் அவனது ஆட்கள் நம்மை உண்டு இல்லை என்று செய்து விடுவார்களோ என்று அவர்கள் மனதிற்குள் பயந்து அமைதியாக நின்றனர். இதையெல்லாம் பார்த்த அபினவிற்கு ஒரு மிகப்பெரிய ராஜா உயரத்தில் இருப்பது போன்ற எண்ணம். அவன் உடல் புல்லரித்து போனது. அவன் முன் நின்று கொண்டிருந்த அனைவரும் மிக மிக பெரிய பணக்காரர்கள். தினமும் அவர்கள் வாழ்க்கையை ஸ்கெடியூல் போட்டுக்கொண்டு நடப்பவர்கள். அவர்களை மீட் செய்ய வேண்டும் என்றால் ஒரு மாதத்திற்கு முன்பாகவே அப்பாயின்மெண்ட் வாங்கிவிட வேண்டும். அப்படிப்பட்ட ஆட்கள் தான் இன்று அபினவ் ஆபீஸிற்கு முன் நின்று கொண்டிருந்தனர். அதில் ஒருவர், சார், விக்ரம் ஆதித்யாவை மீட் பண்ண ஏதாவது சான்ஸ் எங்களுக்கு கிடைக்குமா? ப்ளீஸ் அப்பாயின்மெண்ட் வாங்கித்தாங்க என்று சொல்ல அபினவ் மெதுவாக விக்ரமை பார்க்க விக்ரமோ கண்களால் அவனுக்கு ஏதோ ஒரு ஜாடை காட்ட, ஓகே, நீங்க சொன்ன எல்லாத்துக்குமான ஏற்பாடை நான் பண்றேன். எனக்கு இப்ப எமர்ஜென்சியா ஒரு ஒர்க் இருக்கு. பிஸ்னஸ் விஷயமா ஏதாவது பேசணும்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இல்லைனா நாளைக்கு வாங்க நம்ம பேசிக்கலாம் என்று மிகவும் மரியாதையாக சொன்னவன் அங்கிருந்து கிளம்ப போனான். அப்பொழுது அனைவருமே, சார், இதுல இருக்க கிஃப்ட் எல்லாத்தையுமே நாங்க விக்ரம் சாருக்கு கொடுக்க வச்சிருக்கோம், ஸோ கண்டிப்பா இது எல்லாத்தையும் அவங்களுக்கு உங்களால கொடுத்துட முடியுமா என்று கேட்க, கண்டிப்பா என்று சிரித்து கொண்டே சொன்ன அபினவ் அங்கிருந்து கிளம்பினான். அவர்கள் இருவரும் காரில் ஏறி சென்று அமர்ந்த சமயம் அவர்கள் முன் வரிசையாக பத்து பதினைந்து கார்கள் red colour, pink colour, orange colour என வந்து நின்றது. அந்த காரின் உள்ளே இருந்த செக்யூரிட்டிஸ் அனைவரும் வேகமாக கீழே இறங்கி தங்கள் ஓனர்ஸ் வெளியே வருவதற்காக கார் கதவை திறந்து விட்டனர். அந்த தடால் புடாலான செயல்களை பார்ப்பதற்கு அந்த இடத்தின் சூழ்நிலை சிறிது பதட்டமாக இருப்பது போலதான் இருந்தது. அங்கிருந்த அனைவரது பார்வையும் அந்த கார் நின்று கொண்டிருந்த பக்கமே இருந்தது. காருக்குள் இருந்து இதையெல்லாம் கவனித்த அபினவ் முகத்தில் அதிர்ச்சி தொற்றிக் கொண்டது. அவன் மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடியது. யார் இவர்கள் என்று குழம்பினான். ஒருவேளை ரெட்டி குடும்பத்தின் ஆட்கள் மறுபடியும் வந்துவிட்டார்களோ என்று நினைத்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.